லேச்சா. அனைவருக்கும் வணக்கம். Water Diviner Suthakar விழுப்புரத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் வட்டம் தானே சார்?
சாலை அகரம்.
சாலை அகரம்,
கிராமம். கோலியனூர் வட்டம் சாலையகரம் கிராமம்.
கோலூர் வட்டம் இல்லை.
கோலியனூர் வட்டம்,
கோலியனூர் ஒன்றியம் சாலையகரம் கிராமம்.
கோலியனூர் ஒன்றியம் சாலை அகரம்ன்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பாயிண்ட் வந்து இந்த இடம் தான் நம்ம தேர்வு பண்ணியிருக்கிறோம். அண்ணோட இடம் வாங்க. நிலத்தின் உரிமையாளர் அண்ணா இவர் தான். இந்த இடத்துல வந்து ஒரு 200 அடி ட்ரில் பண்ண சொல்லியிருக்கிறோம். இவர் நிலத்துக்கு தேவையான தண்ணி பெஸ்ட்டாக கிடைச்சிரும் அப்படின்றதான் உறுதியாக நம்ம சொல்கிறோம். 40லேருந்து 60 அடிக்குள்ளே ஒரு கேப்பும், 60லேருந்து 100 அடிக்குள்ளே ஒரு கேப்பும் இந்த இடத்துல 2 லைன் இருக்குது. இந்த 2 லைன் ஓடினாங்கன்னா பெஸ்ட்டாக அந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்றதான் நான் உறுதியாக அண்ணாட்ட சொல்லியிருக்கிறேன். வாங்க. இவர் அண்ணா, இவர் போர் கை செட்டுக்காரரு. இதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட்டு சொல்லியிருக்காரு. கணபதிப்பட்டில் வந்து 2-3 பாயிண்ட் பார்த்துருக்கோம். தண்ணி சொன்ன மாதிரி இலகில் வந்திருக்கு. அண்ணா மூலியமாக தான் நம்ம இந்த இடம் நம்ம வந்திருக்கிறோம். பெஸ்ட்டாக அந்த இடத்துல என்னைக்கு சார் ஓட்ட போகிறீங்க?
நாளைக்கு.
தேர்வு பண்ணிவிட்டு ஓட்டுறதா சொல்லியிருக்காங்க. முடிச்சுட்டு வீடியோ அனுப்புறதா சொல்லியிருக்காரு. பார்ப்போம். ஸ்டாப் பண்ணுங்க.
ஸ்டாப் பண்ணவா?
ஆ சார், இவங்க தான் நிலத்தின் உரிமையாளர் இவங்க.
என்ன பண்ணுறது அப்புறம் ஒரு நிலம்
நாம் சரி பால் போகாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆள் உட்காந்துருக்கல. எங்களுக்கு மனுஷன்
ஒரு ஆள் வந்து இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கான். அப்புறம் என்ன பண்ணுறது?
மனுஷன் கொஞ்சம் இதாச்சு இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஒரு இதாச்சு இல்லை. இந்த ஆறு கடையே போகாதன்னு ஒரு இது சைக்கிள்.
ம்.
ஆமாம்.
வாங்க.
பொறுமையாக தண்ணி விட்டு வந்தானே பொறுமையாக இல்லை.
ரொம்ப அதே இழுத்தா டைட்டே இருக்காங்க. ரொம்ப தான் கூட அது திரும்ப கூடாது.
நம்ம
கை பிடிக்கிற அளவுக்கு ரைட்டாக இருக்கணும். வச்சுடா. இந்த தண்ணி முதல்ல ஊற்று. இன்னும் கொஞ்சம் இறங்க நான் முள்ளு விட்டு
நைஸ் பாரா?
சிலங்கு பாறை.
சிலங்கு பாரா?
ஆமாம் ஆமாம், தண்ணி உள்ள பாறை.
தண்ணி உள்ள பாறை தானா?
தண்ணி உள்ள பார்த்தோம், நான் சலங்கு
தண்ணி உள்ள பாறை தான் வந்திருக்கா?
தண்ணி உள்ள பாரு தான் வந்து
தண்ணி உள்ள பார்த்தோம்.
இப்போ எத்தனை அடி போனால் தெரியும்?
இது இன்னும் ஒரு அடி 2 அடி தான் போகும். டைட் பிடிச்சிடும்.
எங்களுக்கு எங்கள் எங்கள் டைட் பிடிச்சிக்கணும். எனக்கு டைட் பிடிச்சிக்கணும்.
டைட்டு பிடிச்சிரும். உங்களுக்கு டைட் பிடிச்சிரும்.
இப்பயே பிடிச்சிட்டு
எங்களுக்கு டைட் பிடிச்சிடும். ஆனால் வண்டிக்கு லூஸ் போகும்.
ஆ,
வண்டிக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
வண்டிக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
வண்டிக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 50-60 லூஸ் கிடைக்கும்.
வண்டிக்கு ஃப்ரீயாக இருக்கும். தப்ப தப்பன்னு அடிப்பான்.
ஓகே.
இப்போ டைட் பிடிச்சிச்சு எங்களுக்கு.
எத்தனை அடி போயிருக்கு?
ஆ, இப்போ வந்து ஒரு 45 அடி போயிடும்.
எத்தனை அடி போயிருக்கு? 45 அடி போயிருக்கு.
ஃபுல்லாகவே பாறை தான்.
வரல. அதெல்லாம்
கடைசிக்கு இது 45வது அடி அது.
எங்களுக்கு டைட் ஆகிடும்,
ஆ ஓகே.
அதுக்கு ஃப்ரீயாக போகும்.
டைட்டாவது விட்ருங்க. நீ அப்புறம் ஆகுது இப்போ பண்ணி போகிறோம். நீ அதே வெளியே நாம் டைட்டாக போய் நாம் சொல்ல போகிறோம்.
நீங்கள் பார் போட்டால் தண்ணி உள்ள பாறை தான்.
தண்ணி உள்ள பாறை தான்.
ஆமாம்.
இந்த படி மாற்றி ஏன் ஏய் அப்படிடா 8 படி
ஏன் இதுதான் போடணும். மாற்ற
சரி,
போடுறா
போடுறது தான். இது போயிங்க சுத்தவா போயிங்க.
போகுதா?
இது மண்ணு வரல சுத்தமாக போடலாம் மாற்றுவோம்.
ஆ
அப்புறம் போட்டு அப்புறம் 10 படி போட்டு.
இந்த கை போடுறதம்மா போடுறேன். ஆஹா, நானே அங்கே சூழ் வேலை செய்கிற தண்டிட்டு வந்து போகிறேன். ஆ,
தெரியல. சரி சொன்னா இல்லை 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 முடியலனாக்கா
அவங்களே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வண்டி போட தான் அந்த நைஸ் வண்டிக்கு தான் நைஸாக இருக்கும், நமக்கு இருக்காதுன்றாங்க. அவங்களே தான் சொல்கிறாங்க.
நீ கையால் போகிறேன்னு போகிறேன். இப்போ என்ன அது.
இப்போ இந்த படி போயில்லைங்க, திருப்பி முருகார் விடுவோம். நம்ம விட்டு நம்மளால் முடியாத காட்டுறதுக்கு தான் கடைசி கட்டம் அது. முடியலன்னு படிக்குன்னு சொல்ல முடியாது. நீ உங்க கூட நின்று பார்த்தேன்னா முடியல முடியல அப்புறம் 100 அடி போனாலும் இந்த நைட்டு போயிருந்தேன்னு நியாயம் விட போகிறாங்க.
வணக்கம் அனைவருக்கும். இப்போ நம்ம எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் சாலை அகரன்ற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இவர் நிலத்தின் உரிமையாளர் அண்ணா அவர் தான். இப்போ ஏற்கனவே கை சீட்டு போட்டுட்டாங்க. கை சீட்டு போட்டுட்டு ஒரு 45 அடி போயிருக்கு. திரும்ப வந்து இப்போ ரிக்கு வச்சு வண்டி வச்சு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வண்டி எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. ஒரு 40 அடி போயிருக்கு. இப்போது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி மொத்தம் போயிருக்கு. 60லேருந்து ஒரு 75 அடி போயிருக்கு. போல்டர்ஸோடு வந்திருக்கு. பாருங்கள், தண்ணி
அவங்க கேட்கறதுக்கு பிரச்சனை கிடையாது. அங்க வரைக்கும் அந்த வரைக்கும் செட் ஆகுமான்னு பார்க்கணும்.
கேசிங் கட்டிகிட்டே இருக்காங்க.
அதை மொதல் பார்க்கணும்.
அங்கே இங்கிட்டு மாதிரி தான் செட்டாக அங்கே ஒரு
வர வேலை
தான் இதை போகணும். பூரா புரிஞ்சுட்டு பார்க்குறாங்க.
என்ன சொல்கிறேன்? நிறைய
தூக்கிட்டு போகணுன்ட்டா
நான் மண்டான கட்டின்னு ஓட சொல்றேன். அதுதான் 100 அடி கட்டலான்னு நான் 100 அடி கட்டி தான் ஓட்டணும்.
பைப் அடி விடு, நீ கரெக்டாக இருந்தா ஏறுது வா.
துண்டு தான் சொல்லிட்டு போயிங்க. நீ பற்றி டூருக்கு போய் பைப் என்ன?
நீ
சும்மா தண்ணி வருது.
போர் முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்சிருச்சு.
பவுடரா போச்சு.